அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது மிக மிக முக்கியமான ஒரு விரத முறையை பற்றி. அதுவும் யாருக்காக இந்த விரதம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய தமிழ் கடவுள், அழகு கடவுள், நம் சொந்த சாமியான கந்தசாமி கடவுள், முருக கடவுளுக்கு எப்படி நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து முருகரை வழிபடுவது, என்னென்ன விதிகளை கடைபிடிப்பது, எவ்வாறு எளிய முறையில் விரதத்தை கடைபிடிப்பது, இந்த விரத முறை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல என்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. இது மட்டும் இல்லாம முருகனுக்கு மாலை போடும் முறையை பற்றி சொல்லுங்க, வேல்மாறல் எப்படி படிக்கணும், அதனுடைய விதிகள் என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நம்ம ஒன்று ஒன்றா நம்முடைய சேனல்ல ஒவ்வொரு பதிவுகளா நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இன்னைக்கு இந்த பதிவை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கக்கூடிய நாள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறை சஷ்டி. நாளை பார்த்தீங்கன்னா வைகாசி மாதத்தோட முதல் நாள். எவ்வளவு ஒரு நல்ல கோஇன்சிடென்ஸ் பாருங்க. நாளைக்கு வைகாசி மாதம் பிறக்க போகிறது. வைகாசி விசாகம் அன்றுதான் சிவபெருமான் நெற்றியிலிருந்து ஆறு தீப்பொறிகளாக ஆறு தாமரைகளில் குழந்தை முருகர் அப்படிங்கிறவர் அவதரித்தார். இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது யாரெல்லாம் இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதத்தை முருகனுக்காக இருக்கலாம் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். யாருக்கெல்லாம் முருகக் கடவுளை ரொம்ப பிடிக்குமோ அவங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனை, எல்லா வகையிலையும் நான் முயன்று பார்த்துட்டேன், பல வருடங்கள் நான் போராடி பார்த்துட்டேன், மனிதர்களோட நம்பி பார்த்துட்டேன், ஆனா யாரும் எனக்கு உதவலை, நான் வந்து ஒரு பெரிய பிரச்சனையில சிக்கி தவிக்கிறேன், எனக்கு வந்து முருகர் ஒரு நல்ல வழி காமிக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா நீங்க கட்டாயமாக முருகனை நம்பி இந்த விரதத்தை ஆரம்பிக்கலாம். நடக்காததை நடத்தி காட்டுவார், கிடைக்காததை உங்களுக்கு கிடைக்கச் செய்வார். நீங்க நம்பவே முடியாத சில அதிசயங்களை நீங்க இந்த விரதத்தை ஆரம்பிச்ச கொஞ்ச நாட்களிலேயே உங்களுக்கு அவர். என்னைக்கு இந்த விரதத்தை ஆரம்பிக்கலாம்? முருகனுக்கு உரிய கிழமையான செவ்வாய்க்கிழமையில ஆரம்பிக்கலாம், திதியான சஷ்டி திதியில ஆரம்பிக்கலாம், அல்லது நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம், பூச நட்சத்திரம் மற்றும் கிருத்திகையில இதை நீங்க ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு எப்ப இருக்கணும்னு தோணுதோ அந்த நேரத்துல எது உங்களுக்கு, எந்த தேதி உங்களுக்கு வந்து சௌகரியப்படுதோ அன்றையிலிருந்து நீங்க விரதத்தை ஆரம்பிக்கலாங்க. இப்ப நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து இருக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல பெண்கள் நடுவுல உங்களுக்கு வந்து மாதவிடாய் வந்துச்சுன்னா அந்த மூன்று நாட்கள் ஐந்து நாட்கள் விலக்கிட்டு மற்ற நாட்களை நீங்க கணக்குல எடுத்துக்கணும். ஸோ மொத்தம் நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்க விரதம் இருக்கணும். இந்த விரதம் இருக்கக்கூடிய நாட்கள்ல உங்க வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய முருகப்பெருமான் படமோ சிலையோ முதல் நாள் நீங்க ஆரம்பிக்கும் போது அதை நன்றாக துடைத்து சுத்தம் செய்து சந்தனம், குங்குமம், பூக்கள் இதெல்லாம் வச்சு முக்கியமாக நீங்க ஷடாட்சர கோலம் அப்படிங்கிறத முருகனுக்கு முன்பு போடணுங்க.
நாற்பத்தெட்டு நாட்களும் தலை குளிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவசியம் கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களோட உடல்வாகு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதனால நீங்க நாற்பத்தெட்டு நாளும் தலைக்கு குளிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் எதுவும் கிடையாது. இப்போ நீங்க விரதம் இருக்க ஆரம்பிச்சிட்டீங்க, நடுவுல உங்களால விரதத்தை கண்டினியூ பண்ண முடியல, தடங்கள் ஏதோ வருது அப்படின்னா நீங்க மறுபடியும் ஆரம்பிக்கும் பொழுது ஒன் ஒன்றாவது நாள்ல இருந்து தான் நீங்க ஆரம்பிக்கணுங்க. இதை நீங்க வந்து கணக்குல எடுத்துக்க கூடாது. ஏற்கனவே இருந்த நாட்களை நீங்க கணக்குல எடுத்துக்க கூடாது. அதையும் நீங்க வந்து பார்த்துக்கோங்க. அத மாதிரி உங்க வீட்டுல தான் நீங்க இந்த விரதத்தை ஆரம்பிக்கணுமே தவிர, நான் அம்மா வீட்டுல இருக்கிறேன் இல்லைங்க, இல்ல நான் வேற யாரோ ஒருத்தவங்க வீட்டுல இருக்கிறேன், நான் அந்த வீட்டுல விரதத்தை செய்யலாமா கடைபிடிக்கலாமா அப்படின்னு கேட்காதீங்க. அது வந்து நீங்க நிச்சயமாக செய்யக்கூடாது. திருமணம் முடிந்து உங்கள் கணவர் வீட்டுல இருக்கும் பட்சத்தில் உங்க கணவர் வீட்டுல தான் இந்த விரதத்தை கடைபிடிக்கணுங்க. அத மாதிரி அசைவம் சாப்பிடுவதை நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்க தவிர்த்துடணும். அத மாதிரி தாம்பத்திய உறவில் ஈடுபடுவதையும் இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் தவிர்த்துடணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஒரு அர்ப்பணிப்போட முருகனுக்காக ஒரு விரதத்தை இருக்கும் பொழுது நம்முடைய உடல், மனம், ஆன்மா எல்லாமே நம்முடைய கு குறிக்கோளை நோக்கி தான் இருக்கணும், முருக கடவுளை நோக்கி தான் இருக்கணும். முருக கடவுள் எப்பொழுது நமக்கு அருள் கொடுப்பார் அப்படிங்கிறத எதிர்பார்த்து நீங்க வந்து காத்திருக்கணுமே தவிர மற்றது எல்லாவற்றையும் நீங்க வந்து ஒரு தியாகம் மாதிரி இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த விரதத்தை வைராக்கியமா ஸ்ரத்தையா கடைபிடிங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கான தீர்வு ஒரு வாரத்திலேயே உங்களுக்கு நிச்சயமாக தெரியும். முருகர் உங்க கனவுல தோன்றுவார், அல்லது வேற யாராவது ரூபத்திலேயாவது வந்து உங்களுடைய பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு நல்ல தீர்வு சொல்வார். அல்ல நீங்க போற இடத்துல தொடர்ந்து முருகர் படத்தை பாக்குற மாதிரியே இருக்கும். அல்லது நீங்க ரோட்ல எங்காவது போகும்போது முருகர், செந்தில்நாதன் அப்படிங்கிற கார்த்திகேயா அப்படிங்கிற பெயர் அடிக்கடி உங்க கண்கள்ல படும். இது எல்லாமே முருகர் உங்களுடன் இருந்து உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற காத்திருக்கிறார் அப்படிங்கிறத நீங்க உணர்ந்துக்கலாங்க. அதே மாதிரி நீங்க உங்க பூஜை அறையில தினம்தோறும் இரண்டே இரண்டு நெய் விளக்கு மட்டும் ஏத்துங்க. சில பேர் வந்து வெற்றிலை தீபத்தை நீங்க வாரத்துல ஒரு நாள் ஏத்தனாலே போதுமானது. மற்ற நாட்கள்ல நீங்க சுத்தமான பசுனை விட்டு இரண்டே இரண்டு தீபங்கள் மட்டும் நீங்க முருகன் அருகில ஏத்தி வைங்க. நெய் இது நெய்வேத்தியம் வந்து உங்களுக்கு என்ன முடியுதோ தினம்தோறுமே நெய்வேத்தியம் ஒண்ணு வைக்கணுங்க. கொஞ்சம் கற்கண்டு, இல்ல நாட்டு சர்க்கரை, பேரிச்சை, இல்ல பஞ்சாமிர்தம் உங்களால ரெடி பண்ண முடிஞ்சா பண்ணுங்க. இல்ல வெறும் பால், தினை மாவுல ஏதாவது இனிப்பு, என்ன உங்களால முடியுதோ செய்யுங்க. அந்த விரதத்தை ஆரம்பிக்கக்கூடிய அந்த முதல் நாள் நீங்க அருகில் இருக்கக்கூடிய முருகர் கோவிலுக்கு சென்று வரலாம். நீங்க தீபத்தை ஏத்தி வச்சுட்டு முருகன் கிட்ட அமர்ந்து ஓம் சரவண பவ அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை நீங்க உச்சரிக்கலாம். அல்லது கந்த சஷ்டி கவசம், ஸ்கந்தகுரு கவசம், கந்தர் கலிவெண்பா, ஆஹ் திருப்புகழ் எது உங்களுக்கு படிக்க தோணுதோ நீங்க அதை வந்து பாராயணம் செய்வதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்க ஒவ்வொரு நாளும் செய்ய செய்ய உங்களுடைய பிரச்சனைக்கான தீர்வு உங்க கண்முன் கண்முன்னே நிற்பதை நீங்களே வந்து கண்கூடாக பார்க்க முடியும். ஏன்னா பல அதிசயங்களை முருக கடவுள் நிகழ்த்தி இருக்கிறாருங்க. அதனால நீங்க நம்பிக்கையோட முடிவே கிடைக்காத பிரச்சனைக்கும் ஒரு முடிவை காட்டுவார். வழியே இல்லை, இதுல இருந்து எப்படி வழி வெளியில வர போறேன்னு தெரியலன்னாலும் உங்களை வந்து அந்த சிக்கல்ல இருந்து அழகா காப்பாத்தி வெளியில கொண்டு வருவார். அதனால நம்பிக்கை இருக்கிறவங்க தாராளமா இந்த வைகாசி மாதத்துல கூட நீங்க ஆரம்பிக்கலாங்க, ஒண்ணுமே தவறு கிடையாது. விரதம் இருக்க ஆரம்பிக்கும் போது முதல் நாள் இதை மாதிரி ஒரு ஏ ஃபோர் ஷீட் எடுத்துக்கோங்க. Long size sheet, white sheet, கசங்காத ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஒரு பேப்பர் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் நான்கு புறமும் மஞ்சள் குங்குமம் அப்படிங்கிறத நீங்கள் வச்சிடுங்க. ஓம் சரவண பவ அப்படிங்கிற எழுதி எழுதிட்டு இந்த ஷடாக்ஷர கோலமும் சிகப்பு நிற பேனாவால் நீங்கள் எழுதணும். உங்களுக்கு என்ன வேண்டுதலோ, குறிப்பிட்ட என்ன வேண்டுதல் இருக்குதோ அதை வந்து நீங்கள் ஒன்று முதல் நாள் ஒன்றுன்னு போட்டு எழுதுங்க. அதை மாதிரி நாற்பத்தெட்டு நாட்களும் நீங்கள் பின்பக்கமும் எழுதலாம். ஒவ்வொரு முறையும் நீங்கள் காலையிலையும் செய்யலாம். ஒவ்வொரு நாளும் காலையில் டைம் இருக்குதோ அல்லது மாலை நேரத்தில் டைம் இருக்குதோ, எப்போ நேரம் இருக்குதோ நீங்கள் இந்த பேப்பரில் உங்களுடைய கோரிக்கையை ஒரு தடவை எழுதிட்டு முருகர் முன்பு இதை வச்சுட்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டு நெற்றியில் திருநீர் கொஞ்சம் வச்சுக்கிட்டு ஓம் சரவண பவ அப்படிங்கிற அந்த மந்திரத்தை மட்டும் நாற்பத்தெட்டு நாட்கள் விடாமல் சொல்லிக்கிட்டே இருங்க. ஸோ இதுதான் நீங்கள் செய்ய வேண்டியது. இந்த பேப்பரை எப்பொழுதும் முருகருக்கு முன்பு இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகர் படத்துக்கு ஒரு சின்னதாக அலங்காரம் செஞ்சிடுங்க. ஒவ்வொரு நாளுமே புதிய பூக்கள் கிடைச்சதுன்னா போடுங்க. ஒரு நெய்வேத்தியம் நான் இன்னைக்கு கற்கண்டு வச்சிருக்கிறேன். நீங்கள் எழுதக்கூடிய பேப்பரை முருகர் காலடியில் இப்படி வச்சிடுங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு வரி தான் எழுதணும். நாற்பத்தெட்டு நாட்களுக்கு நாற்பத்தெட்டு அந்த வரிகள் இருக்கணும். மாற்றி மாற்றி எழுதக்கூடாது, ஒன்னே தான் நீங்கள் எழுதணும். தினம்தோறுமே ரெண்டு நெய் விளக்கு ஏற்றி வச்சிடுங்க. ஷடாக்ஷர கோலம் அப்படிங்கிறத போடுங்க.
இந்த டே இந்த இது மாதிரி உங்களுக்கு வந்து ஷெல்ஃப் இருந்துச்சுன்னா அதை வந்து சுத்தப்படுத்திடுங்க. முதல் நாள் முதல் நாள் சுத்தப்படுத்திட்டு நீங்கள் எழுத எழுத முருகனே நேரில் வந்து உங்களுடைய பிரச்சனையை நிச்சயமாக தீர்த்து வைப்பார். நாற்பத்தெட்டு நாட்கள் முடிந்ததும் நீங்கள் வந்து இந்த பேப்பர் இருக்குது இல்லையா, இந்த பேப்பரை மடித்து இது கூட உங்களால் முடிஞ்ச காணிக்கை ஏதாவது, இப்போ வந்து நான் வந்து ஒரு நூற்றி ஒரு ரூபா வந்து இதோட வைக்க போகிறேன். இந்த பேப்பரோட நூற்றி ஒரு ரூபாயும் வச்சு உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று நீங்கள் வந்து உண்டியல்ல போட்டுடலாம். ஏன்னா நீங்கள் நினச்ச காரியம் சீக்கிரமாகவே கை கூட போகுது. அதனால் முருகருக்கு நன்றி தெரிவித்து நீங்கள் இதை செய்யுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு, முயற்சி செஞ்சு பாருங்க, நிச்சயம் நல்லதே நடக்கும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.